இந்த வருடம் IPL அதாவது சிஎஸ்கேவோட ஒரு அரக்கத்தனமான பேட்ஸ்மேனாக நம்ம Shivam Dube என்று தாங்க சொல்லணும். நேற்று எம்ஐக்கு எதிராக ஒரு 10 பவுண்டரி, எப்போதுமே சிக்ஸர் தான் அதிகம் விளாசுவாருங்க. பட் மேட்ச் சுச்சுவேஷனை புரிஞ்சு 10 பவுண்டரி அண்ட் 2 சிக்ஸர் விளாசி மேட்சுக்கு ஒரு கீ பிளேயராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் இல்லைன்னா சிஎஸ்கே இவ்வளோ தூரம் வந்திருப்பாங்களா? அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஓகே, அவர் மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, சேம் டைம் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போது தோனி பக்கத்தில் தாங்க அவர் உட்கார்ந்திருந்தார். தோனியும் அவரும் ரொம்ப நேரம் டிசிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி அட்டாக் பண்ண, அந்த மாதிரி அட்டாக் பண்ண தோனி அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தார்னு வைங்களேன். எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அட்வைஸ் கொடுக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய கோல்டன் அட்வைஸ் என்று தாங்க சொல்லணும். இது குறித்து அவர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்துட்டு பேசியிருக்காருங்க. நான் வந்துட்டு 10 பவுண்டரி 2 சிக்ஸர் விளாசியிருக்கேன். மேட்ச் பை மேட்ச் தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை வந்துட்டு அந்தளவுக்கு மேம்படுத்தினவர் MS Dhoni தான். அதாவது அவர் என்ன மென்ஷன் பண்ண வர்றாருன்னா, ஒரு கல்லை வந்துட்டு கரெக்டாக செதுக்குனா அது சிலையாகும், அந்த சிற்பமாக்குறவர் தான் MS Dhoni என்றும், அந்த ஒரு புரோட்டோகால் ப்ரோசஸ் மற்ற பிரான்சஸுக்கிட்ட இல்லை. ஏன்னா மற்ற பிரான்சஸுக்கு இவர் ப்ளே பண்ணியிருக்காருங்க. RR அணிக்கு எதிராக ப்ளே பண்ணியிருக்காரு, RCB அணிக்கு எதிராக ப்ளே பண்ணியிருக்காரு. வெத்து வேட்டாக இருந்தார் Shivam Dube. ஓகேவா, வெத்து வேட்டையும் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபமாக உருவாக்கியிருக்காரு பார்த்தீங்களா. அதுதான் MS Dhoni. Dhoni பக்கத்தில் ஒரு ஹாஃப் அன் அவர் நம்ம இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த வைப்ரேஷன் வரும். அந்த வைப்ரேஷனே போதும், டெஃபினட்டாக எந்த டீமை வேணாலும் நம்மளால் பீட் பண்ண முடியும் என்று அந்த அளவுக்கு அவர்கிட்ட என்னமோ இருக்கியா அப்படின்னு Shivam Dube வந்துட்டு பேசியிருக்காருங்க. அவர் சொல்றது கரெக்ட் தாங்க. இதற்கு முன்பு அவர் வேற வேற ப்ரான்சஸுக்கு ப்ளே பண்ணியிருக்காரு. கன்சிடென்சியாக அவர் ப்ளே பண்ணதே கிடையாது. ஓகேவா, பட் சிஎஸ்கே டீமில் வந்தவொன்னா அவர் வேற லெவலில் ப்ளே பண்ணுறாரு. நேற்று அவர் இறங்கினவுடனே அவரை இதுவரை ட்ரோல் தான் பண்ணியிருக்காங்க எல்லா ப்ரான்சஸையுமே. ஆனால் நேற்று அவர் இறங்கினவுடனே எல்லா பிளானையும் மும்பை டீம் மேனேஜ்மெண்ட் மாற்றினாங்க. அதுதாங்க மிகப்பெரிய தவறு, எரர் ஆனாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, தோனி பக்கத்தில் நம்ம பூனையாக இருந்தாலும் எதிரணிக்கு நம்மளை பார்க்கும்போது புலியாக தெரியும். அதுதான் தோனியோட பவர் எனர்ஜி என நம்ம Shivam Dube மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு கூஸ் பம் சென்டென்ஸை வந்துட்டு சதற விட்டுருக்காப்லங்க சிவம். நீங்கள் கோயில் போகிறீங்க, மசூதி போகிறீங்க, சர்ச் போகிறீங்க, இந்த மூணுலேயும் என்ன வைப்ரேஷன் இருக்குமோ அந்த வைப்ரேஷன் தோனி பக்கத்தில் இருந்தால் டெஃபினட்டாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்காருங்க. அதனால தான் அதாவது T20 world cup அவர் இந்திய டீம் பயிற்சியாளராக வந்தார்னா டெஃபினட்டாக இந்த வருடம் வேர்ல்டு கப்பை வந்துட்டு இந்தியா வின் பண்ணும்னு 100ல் ஒரு வார்த்தையை Shivam Dube என்ன சொல்கிறது சிதற விட்டுருக்காரு என்றே சொல்லலாங்க. மேலும் அதாவது பும்ரா வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, கடைசி ஓவர் அதாவது என்னையே தான் வீச சொன்னாங்க, எனக்கு வந்த கத்தி திசை மாதிரி ஹர்திக் பாண்டியாவை குத்தி விட்டது தோனி ரூபத்தில் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. காரணம் என்னன்னா, அவர் வீசிய முதல் 2 பந்துமே ரொம்ப டைட்டான பால். அதை தோனியை தவிர வேற எந்த பேட்ஸ்மேனாலும் சிக்ஸர் அடிச்சிருக்க முடியாது. அதாங்க உண்மையான நிதர்சனம். அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு நம்ம பூம் பூம் பும்ரா. ஏன்னா இளநி மண்டை வந்து என்ன தவி தவிச்சார்னு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதைத்தான் வந்துட்டு நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்டான்னு நம்ம பும்ரா வந்துட்டு ஃபைனலாக மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.